நம்ம ஒரு தீர்மானம் போட்டுடுறோம். தீர்மானம் போட்டு நிறைவேற்றி நம்மளுக்கும் நெக்குக்கு ஈக்குவலாக நம்மளும் ஓரளவு வர்ற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வந்துடுவோம். அப்போ தான் நம்மளே அவங்க கூப்பிட்டு பேச முடியும். அவங்க நம்ம ஒற்றுமை இல்லாமல் நம்ம தனித்தனியாக சும்மா பத்து பத்து பேர் இருந்தோம்னா நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க. நீ சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரம் பேர் அன்னைக்கு வந்து நிர்வாகிகள் மொத்தத்தில் வியாபாரி, லோக்கல் வியாபாரியும் சரி, ஹோல்சேல் வியாபாரியும் சரி, எல்லாத்தையும் வர சொல்லி ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு கூட்டத்தை கூட்டி நாங்களும் இவ்வளோ பேர் இருக்கோம் அப்படிங்கிறத காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் நம்ம பண்ணையாளர்கள் முன்னாடி வந்து நம்மளுக்கு என்ன பர்ச்சேஸ், நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுது, அவங்க ஒரு ரேட்டு சொல்கிறாங்க, நம்ம ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி முட்டை இன்னைக்கு ஏற்றி விட்டுட்டு அடுத்த உடனே விலையை இருபது காசு குறைச்சி போடுறாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு தான் லாஸ் ஆகுது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இல்லைன்னா ஹோல்சேல் வியாபாரிக்கு குறைச்சி கொடுங்க, நாங்கள் வியாபாரிகளுக்கு குறைச்சி கொடுத்துருவோங்கிற ஒரு கோரிக்கையும் அவங்கள்ட்ட வச்சு, அது வந்து சாதாரணமாக வச்சா நடக்காது. எல்லா மாவட்டமும் சேர்ந்து எல்லா நிர்வாகிகளும் வியாபாரிகளும் ஒற்றுமையாக இருந்து அதை நம்ம கூட்டத்தை காமிச்சு அவங்கள்ட்ட போனோம்னா கண்டிப்பாக இதை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணி போடலாம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து.